அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு பார்சல் ஒன்று நம்ம வீட்டுக்கு வந்திருந்தது. என்ன அப்படின்னா, ஒரு பேர் வந்துட்டு தாமு, ராமநாதபுரத்துலேருந்து அனுப்புனாப்புல. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா ரிப்பேர் ஒர்க்லாம் கொஞ்சம் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இவரோட வலையுமே நம்ம வந்து கூடிய விரைவில் முடிக்க போகிறோம். ஸோ என்ன தான் உள்ளே அனுப்பியிருக்காரு அப்படின்றதையுமே நம்ம பார்க்கலாம். வலை வந்துட்டு வாங்கியிருக்காரு போல், வாங்கி கட் பண்ணியிருக்காரு. அப்படியே அவருமே வந்துட்டு ஏதோ மேக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ என்ன பண்ணியிருக்காருன்றதை நம்ம பார்ப்போம். கைப்பையில் என்ன இருக்குது பாருங்க. இது வந்துட்டு கொஞ்சம் 2 விரல் போகக்கூடிய ஒரு வலை தான். ஸோ இந்த வலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து நைஸு. அந்த வலை நம்ம வந்து திக்னஸாக கொடுப்போம். இது வந்து திக்னஸ் வலை. இதில் தான் நம்ம பெரிய மீனுக்கு பிடிப்போம். ஸோ இதோட வந்துட்டு இது வந்துட்டு 40 mm வரும். இது இதில் தான் பெரிய மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். வலை போடுறதுமே அதில் தான். ஸோ இந்த அவங்க அனுப்பின வலை பார்த்திங்கன்னா நைஸாக இருக்குது. இதில் நல்லா மீன் படும். பட் என்ன ஒன்றா சீக்கிரம் மீன் வந்து அறுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் மீன் வந்து நிறைய மாட்டும். இதில் வலை போட்டாலுமே கைக்கு அடக்கமாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த சைஸ் திக்னஸில் நைஸில் நல்லா மீன் படும். என்ன ஒன்று பக்குவமாக இப்போ கடல் சைட்லாம் வாட்டினோம்னா பக்குவமாக இழுத்தோம்னா நல்லாயிருக்கும். டெல்டா பகுதியில் இந்த மாதிரி வயல் பகுதி, இந்த மாதிரி கிராமப்புறங்களில் ஏரி குளங்களில் வந்துட்டு ஏதாவது கல் இதெல்லாம் இருக்கிற இடத்துல இதை மாதிரி இந்த வலையெல்லாம் பயன்படுத்தினா கொஞ்சம் அறுக்கிறதுக்கு ஏற்படும். ஆனால் வலை தைக்கிறவங்க இருந்தாங்கன்னா தச்சிக்கலாம். இதை அழகாக அவங்களே மேக் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 வருடம் 2 வருடங்களுக்கு இந்த வலையை போட்டு நல்லா மீன் பிடிச்சிட்டு அடுத்த பேட்ச் நம்ம கூட மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. கட் பண்ணியிருக்காரு போல், பிசுறு பிசுறாக கட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு, எப்படி கட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் வந்துட்டு வலை மேக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே அனுப்பலை. வெறும் வலை ஏதோ ஒரு வலையை கொஞ்சம் போட்டிருக்காரு. ஈயெல்லாம் அவர் எனக்கு அனுப்பலை. வெறும் பாக்ஸ் தான், இது எம்டி பாக்ஸ் தான். வெறும் வலை மட்டும்தான் கொடுத்துருக்காப்புல. இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணுன்றதையுமே நம்ம சொல்லலாம். ஸோ அவர் வந்து உடுவலைக்கு, ஆக்சுவலாக இது உடுவலைக்கு வந்து இந்த வலை விற்பனை ஆகும். உடுவலையில் தான் இந்த மாதிரி வெள்ளை கலரு மேல் இதில் வரும். ஒவ்வொரு கம்பெனிக்கு ஏற்ற போல் மாறுபடும். ஸோ அதெல்லாம் நம்ம ஒன்றும் குறை சொல்ல தேவையில்ல. அதை போட்டிருக்காங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் மேக் பண்ணியிருக்காப்புல. வலை ஃபஸ்ட் பேட்ச் வச்சு போட்டிருக்காரு. ஃபஸ்ட் பேட்ச் என்னென்னா ரொம்ப லென்த்தாக போட்டிருக்காரு ஃபஸ்ட் பேட்ச். இது மாதிரி ரொம்ப நீட்டாலாம் ஃபஸ்ட் பேட்ச் போடக்கூடாது, வலை விரியாது. நான் நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன், வீடியோ வலை போடுறவங்க ஃபஸ்ட் பேட்ச் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்னதாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு வலை வந்து தட்டு மாதிரி விழுறதுக்கு அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதனால் ஃபஸ்ட் பேட்ச் வந்துட்டு தயவு செஞ்சு நீங்கள் சின்னதாக போடுங்க யார் போட்டாலும். ஸோ நம்ம பாருங்கள், இது ஃபஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட் பேட்ச் சின்னதாக போட்டிருக்கோம். எல்லா பதிவுலையுமே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட் பேட்ச் வந்து சின்னதாக போடுங்க சின்னதாக போடுங்கன்னு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜி வலை வந்துட்டு வேஸ்ட் ஆகுது, வலை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகும். ஒரு என்கிட்ட ஒரு 2 மூட்டைக்கான வலை வந்துட்டு வேஸ்ட்டாகவே இருக்குது. அதை நம்ம நிறைய வலை பிஸ்னஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து அதை ஆல்டர்னேட்டிவ் பண்ணி அதை நம்ம வலையாக மேக் பண்ணிக்கலாம். பட் ஒரு ஒரு வலை வாங்குறவங்க குறைஞ்சது ஒரு 2500 ரூபாய்க்கு மேலே ஒரு 3000 ரூபாய்க்கு பொருளே வாங்குவீங்க. அப்படி வாங்கும்பொழுது என்ன ஆகிடும்னா நிறைய பிசுறு வரும், அது வீணாக தான் போகும். நீங்கள் கற்றுக்கிறன்னும் போது நம்ம அதெல்லாம் வந்து பெருசுப்படுத்தக்கூடாது. ஏன்னா கற்றுக்கிறோன்னும் பொழுது அதில் நிறைய இடர்பாடுகள் வரும், நிறைய ஃபால்ட் வரும். அதெல்லாம் நம்ம உள்வாங்கி தான் ஆகணும். இது முதல் வலை வந்து பார்த்திங்கன்னா மொதல் பேட்ச் வந்து ரொம்ப பெருசாக வச்சுருக்காரு. அதுவும் இந்த சைஸ் வலைக்கு வந்துட்டு நம்ம சின்னதாக வைக்கணும். ஏன்னா 10 கண்ணி வச்சாலுமே வந்து பெருசாக வந்துடும். அதனால் ஒரு 7 கண்ணி 8 கண்ணி கூட நீங்கள் மொதல் பேட்சுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா கண்ணி வந்து பெரிய கண்ணி 3 விரல் உள்ளே போகிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் சின்னதாக வச்சா நல்லது. இந்த வலையை வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம ஃபோன் பண்ணி தான் கேட்கணும். இது என்ன பண்ணலாம் ஐயா, வலையாக மேக் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. அவரே பின்னிருக்காரு. இதை பாருங்கள், கொஞ்சம் அப்படியே இருக்குது. நம்ம பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம குப்பையாக இருந்தாலும் நம்ம பொருளாக உருவாக்குற அளவுக்கு நம்ம கடவுள் சக்தி கொடுத்துருக்காப்புல. ஸோ மேக் பண்ணிக்கலாம். முதல் பேட்ச் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், குறைச்சிடலாம். குறைச்சிட்டு நம்ம வலையை மேக் பண்ணலாம். ஆனால் அவருடைய கணக்கு வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுடைய கால்குலேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கால்குலேஷன் தான் வீச்சு வலையே. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கணக்குகள் பண்ணுவாங்க, ஒவ்வொரு விதத்தில் பண்ணுவாங்க. மீனவர்கள் வந்து அவங்களுக்கு ஏற்றாது போல் அவங்க மூதாதையர்கள் என்ன அவங்களுக்கு வகுத்து சொல்லி கொடுத்தாங்களோ அதை வச்சு கணக்கு பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய நம்ம வந்து இதை சார்ந்து ஆராய்ச்சி பண்ணுறதுனால நம்ம வந்துட்டு எல்லா கணக்குமே நம்ம ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். சிலவங்க வெள்ளடி வந்து கை வச்சு பின்னுவாங்க, சிலவங்க கட்டை வச்சு பின்னுவாங்க, சிலவங்க நீட்டாக ஈயம் போட்டு அப்படியே பின்னிட்டு வருவாங்க, ஊசியில் கோர்த்து பின்னுவாங்க. இதில் வந்து ஒவ்வொரு பேட்சில் 3 கண்ணி வச்சு இந்த மாதிரி நைஸான வலையில் 3, ஒவ்வொரு கண்ணியில் 3 வச்சும் பின்னுவாங்க, 4 வச்சும் பின்னுவாங்க. அது மாதிரி நிறைய மாடல்கள் மெத்தடாலஜிகள் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கவுங்களுக்கு எப்படி தோதுவாக இருக்கோ பண்ணிக்குவாங்க. தட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 தட்டு போடுறோம், 5 தட்டு போடுறோம், சிலவங்க 4 தட்டு போடுறீங்க, 3 தட்டு கூட போடுறாங்க. ஆனால் 7 தட்டு 8 தட்டுலாம் போட்டு பிளேட் 16 அடியில் 8 தட்டுனா 8 பேட்ச் போட்டு கூட பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா 16 அடியில் வலை வரும். 16 அடியில் வலை வரவங்க கட்டு மரத்துலேருந்து வாட்டுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ் போட்டு அப்படியே பின்னிட்டே வந்து கீழே ரஃப்பு போடுவாங்க. அப்படிலாம் போடுறவங்க நல்லா அழகாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக விழும் கடலில், கட்டு மரத்துலேருந்து வாட்டும்போது ரொம்ப பெருசு உடைந்து விழும். ஸோ அது மாதிரி வலைகள் வந்து நிறைய மெத்தடாலஜியில் மாடல்ஸில் மெத்தடில் பண்ணலாம். நமக்கு எந்தெந்த ஏரியாவுக்கு எது தோதுவாக இருக்கோ, எந்த ஏரியாவில் என்னென்ன ரா மெட்டீரியல் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் மேக் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இருக்கிறத வச்சு வளமாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ரிப்பேர் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணித்தரோம். கடவுள் நமக்கு ஒரு வழிகாட்டிருக்காப்புல. ஸோ அந்த வழிகாட்டுதலை நம்ம அழகாக எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு வருமானம், மற்றவங்களுக்கும் ஒரு வருமானத்துக்கான ஒரு தேடலை கொடுக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி தான். திருடாமல், பொய் சொல்லாமல், மற்றவங்களுடைய பணங்களை ஏமாற்றாமல் ஏதோ ஒரு தொழில் செய்து அதில் வரக்கூடிய வருமானத்தை உங்களுடைய குழந்தைகள், குடும்பங்களுக்கு, உங்கள் சமுதாயத்தை கொடுத்து நீங்கள் வாழ்ந்தாலுமே வாழ்க்கை நிறைவு பெறும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். இந்த வலையை என்ன பண்ணிடுறேன், என்ன பண்ணுறேன் அப்படின்றத ஃப்யூச்சரில் நம்ம பார்ப்போம் ஒரு பதிவில். அனைவருக்கும் நன்றி.